வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை கலெக்டர் அலுவலகத்தில் மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் நடந்தது. இதில் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் மனுக்களை அளித்தனர். இதில் தமிழ்நாடு அனைத்து விவசாயிகள் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு மாவட்ட செயலாளர் அபிரகாம் தலைமையில் மனு அளிக்கப்பட்டது. இதில் கடந்த ஆண்டு விவசாயிகள் உளுந்து பயிர் செய்து மேற்படி பயிருக்கு பயிர் காப்பீடும் செய்திருந்தார்கள். மேற்படி பயிர்கள் சரிவர மழை இல்லாமல், போதிய விளைச்சல் இல்லாமல் விவசாயிகளுக்கு பெரும் பொருளாதார இழப்பீடு ஏற்பட்டது. இதுகுறித்து பலமுறை மாவட்ட நிர்வாகத்தில் முறையிட்டும் இன்று வரை எந்த நடவடிக்கையும் இல்லை. மேலும் கடந்த வாரம் அதிகாரிகள் கூறும்போது 8 நாளில் மேற்படி பணம் வந்துவிடும் என்று கூறினார்கள். 10 நாட்கள் ஆகியும் இன்று வரை இழப்பீடு பணம் வழங்கவில்லை. ஆகவே விவசாயிகள் நலன் கருதி உடனடியாக மேற்படி இழப்பீடு வழங்கிட நடவடிக்கை எடுக்கும்படி மனு அளிக்கப்பட்டது.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.